ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் ஒன்று பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டும் ரெண்டாவது கணக்காக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் ஃபஸ்ட் ஒன் மைனஸ் முப்பது plus dash is equal to அறுபது. சரி, இப்போ நம்மளுக்கு இந்த டேஷோட வேல்யூ தெரியாது. அப்போ நம்ம அதை என்ன செய்ய போகிறோம்னா எக்ஸையும் எடுத்துக்க போகிறோம். சரி, அப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். எக்ஸ் is equal to இந்த அறுபதை அப்படியே எழுதிக்கோங்க. இங்கே என்ன குறி இருக்குன்னு பாருங்க. இடது பக்கமா என்ன குறி இருக்கு? மைனஸ் குறி இருக்கு. அப்போ அதை வலது பக்கமாக கொண்டு போகும்போது அது ப்ளஸ் குறியாக மாறிடும். ஓகேவா? அப்போ எக்ஸ் is equal to அறுபதையும் முப்பதையும் கூட்டுனா தொண்ணூறு. அறுபதையும் முப்பதையும் கூட்டுனா தொண்ணூறு. அடுத்தது மைனஸ் அஞ்சு plus dash is equal to minus நூறு. இப்போ இதுலேயே நம்ம இதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ x is equal to minus நூறு. இந்த மைனஸ் அஞ்சு வலது பக்கமாக வரும்போது ப்ளஸ் அஞ்சாட்டு மாறிடும். இதை இப்போ பாருங்க, இது ரெண்டு வெவ்வேறான குறியாக இருக்குது. அப்போ ரெண்டாக கழித்து பெரிய எண்ணுக்கு குறியை போட போகிறோம். நூறுலேருந்து அஞ்சு கழிச்சா தொண்ணூத்தஞ்சு வரும். பெரிய எண்ணுக்கு முன்னால் என்ன குறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் குறி இருக்குது. அப்போ மைனஸ் தொண்ணூற்றி அஞ்சு. மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு is equal to dash. ஓகேவா? மைனஸ் மைனஸ் ரெண்டும் ஒரே குறி சேம் குறியாக வந்திருக்கனால அதே குறியை போட்டுக்கோங்க. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டையும் கூட்டுனா நூற்றி நாலு. அடுத்து நாலாவது இருபத்தி ரெண்டு plus minus dash plus minus இருபத்தி ரெண்டு is equal to ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ இந்த மைனஸ் இருபத்தி ரெண்டு கூட எந்த நம்பரை கூட்டும்போது ஜீரோ கிடைக்கும் அப்படின்னா ப்ளஸ் இருபத்தி ரெண்டை கூட்டும்போது நம்மளுக்கு ஜீரோ கிடைச்சிரும். அஞ்சாவது டேஷ் ப்ளஸ் மைனஸ் எழுபது is equal to எழுபது. இப்போ இது நம்ம தெரியாத மதிப்பு எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ் is equal to எழுபது. இந்த மைனஸ் எழுபது வலது பக்கமாக போகும்போது ப்ளஸ் எழுபது. இப்போ இதை கூட்டுறோம் அப்படின்னா எழுபது எழுபதையும் கூட்டினா எவ்வளவு? நூற்றி நாற்பது. அப்போ இந்த டேஸில் என்ன ஆன்சர்னா நூற்றி நாற்பது. அடுத்து ஆறாவது இருபது ப்ளஸ் எண்பது plus dash is equal to ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ பாருங்க, இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ் is equal to இதெல்லாம் வலது பக்கம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா எல்லாமே மைனஸ் குறியாக வந்துடும். மைனஸ் இருபது மைனஸ் எண்பது. இப்போ ரெண்டும் ஒரே குறியாக இருந்துச்சுன்னா ரெண்டையும் கூட்டணும். கூட்டுனா மைனஸ் குறி அப்படியே போட்டுக்கோங்க. கூட்டி மைனஸ் குறி போட்டணும். இருபது எண்பதையும் கூட்டினா நூறு. அப்போ இதனோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் நூறு. அடுத்தது ஏழாவது எழுபத்தஞ்சி ப்ளஸ் மைனஸ் இருபத்தஞ்சு is equal to டேஷ்ன்னு கேட்டிருக்காங்க. இதில் பாருங்க, இது ரெண்டும் வெவ்வேறான குறியாக இருக்கிறதுனால என்ன பண்ணணும்? கழிக்கணும். எழுபத்தஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு கழிச்சோம் அப்படின்னா எவ்வளோ வரும்? ஐம்பது வருமா? பெரிய எண்ணுக்கு முன்னால என்ன குறி இருக்குது? ப்ளஸ் குறி இருக்கிறதுனால நம்ம ப்ளஸ் ஐம்பது போட்டுக்கலாம். அடுத்து எட்டாவது நூற்றி எழுபத்தி ஒன்று plus dash is equal to zero. இப்போ இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ் is equal to இது வலது பக்கம் போகும்போது மைனஸ் நூற்றி எழுபத்தி ஒன்று ஆயிரும். அப்போ இதனோட ஆன்சர் மைனஸ் நூற்றி எழுபத்தி ஒன்று.
ஒன்பது மைனஸ் மூணு ப்ளஸ் மைனஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் மைனஸ் எழுபத்தி ஏழு is equal to dash minus பன்னிரெண்டு ப்ளஸ் மைனஸ் எழுபத்தி ஏழு. இப்போ பாருங்கள், இதில் எந்த நம்பர் எங்களுக்கு நம்மளுக்கு விடுபட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் மூணு. அப்போ இந்த இடத்துல என்ன வரணும்? மைனஸ் மூணு. பத்தாவது மைனஸ் நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் டேஷ் ப்ளஸ் மைனஸ் இருபத்தி மூணு is equal to dash plus பதினஞ்சு is equal to டேஷ்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ பாருங்கள், இப்போ இங்கே என்ன நம்பர் இருக்குது? பதினஞ்சு இருக்குது. அப்போ இங்கே என்ன நம்பர் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தான் இல்லை. இங்கே பதினஞ்சு மட்டும்தான் இருக்குது. அப்போ எந்த நம்பர்லாம் இல்லைன்னா மைனஸ் நாற்பத்தி ரெண்டு இல்லை, மைனஸ் இருபத்தி மூணு இல்லை. சரியா? அடுத்தது ரெண்டாவது கணக்கு, செகண்ட் சம். சரியா தவறா என கூறுக. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் மைனஸ் முப்பத்தி ரெண்டின் கூட்டல் எதிர்மறை மைனஸ் முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? மைனஸ் வந்துச்சுன்னா நமக்கு என்ன வரணும்னா ப்ளஸ் வரணும், ப்ளஸ் வந்துச்சுன்னா மைனஸ் வரணும். இங்கே ரெண்டுமே மைனஸ் கொடுத்துருக்கறனால இது என்னென்ன ஆன்சர் தவறு. மைனஸ் தொண்ணூறு ப்ளஸ் மைனஸ் முப்பது சீக்குவல் டு அறுபதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே ஒரே குறியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? கூட்டணும். கூட்டி அதே குறியை போடணும். அப்போ மைனஸ் குறியை போட்டுருங்க. தொண்ணூறையும் முப்பதையும் கூட்டுனா நூற்றி இருபது. ஆனால் இங்கே அறுபதுன்னு கொடுத்துருக்கறனால இதனுடைய ஆன்சர் என்னென்னா தவறு. மைனஸ் நூற்றி இருபத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தஞ்சு சீக்குவல் டு மைனஸ் நூறு. இப்போ பாருங்கள், ரெண்டும் வெவ்வேறான குறியாக இருக்குது அப்படின்னா இதில் வந்து பெரிய கழிச்சு என்ன பண்ணணும்? பெரிய எனக்கு குறியை போடணும். இதனடுத்து கழிக்கும் போது நூறு வருமா? பெரிய எண் என்னது? நூற்றி இருபத்தஞ்சு. அப்போ அதுக்கு முன்னால் இருக்க குறியை நமக்கு போடும்போது மைனஸ் நூறு தான் வரும். அப்போ இதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரி. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.